இந்த செய்தியை வழங்குபவர் Amirtha International Institute of Hotel Management, Thadagam Road, coimbatore. வணக்கம். kovai வடக்கு மாவட்ட kudalur நகர திமுக சார்பில் கேஸ் கம்பெனி அருகே திமுக அரசின் 4 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதற்கு kudalur நகர செயலாளர் மற்றும் kudalur நகர்மன்ற தலைவர் அ. arivarsu தலைமை தாங்கி பேசினார். வடக்கு மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் அந்தோணிராஜ் அனைவரையும் வரவேற்று பேசினார். kudalur நகராட்சி துணைத் தலைவர் ரதி ராஜேந்திரன், இளைஞரணி அமைப்பாளர் உதயகுமார், அவைத்தலைவர் பிரபு, பொறியாளர் அணி உதயகுமார், 19வது வார்டு செயலாளர் ரமேஷ், மாணவரணி அமைப்பாளர் ஜோதி பிரகாஷ், துணை செயலாளர்கள் துரை செந்தில்குமார், கிரேசி, செல்வி, மாவட்ட பிரதிநிதிகள் பாலசுப்ரமணியம், பால்சந்த், கிருபாகரன், துணை அமைப்பாளர்கள் குணசேகரன், சரோஜினி, முனுசாமி, குமணன், மகாசிவ சுப்பிரமணியம், வார்டு செயலாளர்கள் விஷ்ணுபிரியா, தீபக்குமார், திருமூர்த்தி, சுரேஷ்குமார், தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர்கள் சீனியம்மாள், ஜீவரத்னம், செந்தில்குமார் உள்ளிட்டவர்கள் முன்னிலை வகித்தனர். மாநில மாணவர் அணி செயலாளர் ராஜீவ்காந்தி, வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ஆர். ரவி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். ராஜீவ்காந்தி பேசும்போது அதிமுக ஆட்சியில் தவறு செய்தவர்களுக்கு தண்டனை கிடைக்க நீதிமன்றம் போக வேண்டியதாக இருந்தது. ஆனால் இன்று ஆளுங்கட்சி கவுன்சிலரோ அல்லது தொண்டரோ யார் தவறு செய்தாலும் தவறு தவறுதான் என்று கூறும் முதல்வர் தற்போது உள்ளார் என்றும், இந்த நாடு சுயமரியாதையோடு நடைபோடுகிறது என்றும், இந்த நல்ல ஆட்சி 4 ஆண்டுகள் அல்ல 400 ஆண்டுகள் தொடரும் என்றும் கூறினார். இதில் வடக்கு மாவட்ட துணை செயலாளர் அசோக் பாபு ஆறுக்குட்டி, மாநில விவசாய தொழிலாளர் அணி துணை செயலாளர் அருண்குமார், தலைமை செயற்குழு உறுப்பினர் TR Shanmugasundaram, நகர செயலாளர்கள் முனுசாமி, முகமது யூனுஸ், சுரேஷ், பொதுக்குழு உறுப்பினர்கள், பகுதி பேரூர் கழக செயலாளர்கள், மாவட்ட அணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர்கள், kudalur வார்டு செயலாளர்கள், நகர்மன்ற உறுப்பினர்கள், பாக முகவர்கள், மாணவர் அணி, இளைஞர் அணி, மகளிர் அணி, மகளிர் தொண்டர் அணி, முன்னணி நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். இறுதியில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் முருகானந்தம் நன்றி கூறினார். நன்றி.